நான் அன்பாக சொல்றேன், இன்றைக்கு முஸ்லிம் உம்மாவுக்கு நாங்கள் எந்த துறையில துறை சார்ந்த மக்களாக இருக்கின்றோம்? இந்த நாட்டில் பத்து வீத முஸ்லீம்கள் நாங்கள் இருக்கின்றோம். இலங்கை நாட்டினுடைய நிர்வாகத்துறையில நாங்கள் எத்தனை வீதம்? இந்த இலங்கை நாட்டினுடைய கல்வி நிர்வாகத்தில் நாங்கள் எத்தனை வீதம்? இந்த நாட்டில் தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம் பாடசாலைகள் இருக்கிறது. எங்களுக்கு மத்தியில் எத்தனை அதிபர்கள் இருக்கிறார்கள்? எத்தனை அதிபர்கள் இருக்கிறார்கள்? நிர்வாக கல்வியில் நாங்கள் எங்கு இருக்கின்றோம்? அதிகார கல்வியில் நாங்கள் எங்கு இருக்கின்றோம்? எங்களுக்கு மத்தியில் எத்தனை, அல்ஹம்துலில்லாஹ், இலங்கை இலங்கை மண்ணில் காத்தான்குடிக்கு ஒரு பெருமிதம் இருக்கிறது. அன்புக்குரியவர்கள், எத்தனை எம்பசிடர்ஸ் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் இலங்கை முஸ்லீம்கள். எங்களுடைய ப்ரொஃபஷனலிசம் எங்க இருக்குது? நாங்கள் வெறுமனை எங்க இருக்கக்கூடிய வளங்களை பாவித்து வாழ்ந்துவிட்டு மௌத்தாகிற சமூகமா? பாடசாலைகளுக்கு அதிபர்கள் இல்லை, பள்ளி வாசல்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்ட இமாம்கள் இல்லை, கல்வி நிர்வாக சேவையில் ஆட்கள் பற்றாக்குறை, நாட்டினுடைய நிர்வாகத்துறையில முஸ்லீம்களுடைய பங்களிப்பு மிக குறைவு. இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு துறையில முஸ்லீம்களுடைய பங்களிப்பு என்ன? இந்த நாட்டில் போலீஸ், ஆர்மி, நேவி என்று சொல்லி பாதுகாப்பு பிரிவுகள் இருக்கிறது. அதுல முஸ்லீம்களுடைய பங்களிப்பு என்ன? முஸ்லீம்களுடைய வகிபாகம் என்ன? ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால நாங்க எத்தனை வியாபாரங்களை நாங்கள் நிர்வகித்துக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு அந்த வியாபாரத்தில் நாங்க எங்களுடைய வகிபாகம் என்ன? அரிசி வியாபாரத்தில் நாங்கள் எங்கிருந்தோம், இன்றைக்கு எங்கிருக்கின்றோம்? இன்றைக்கு எங்கிருக்கின்றோம்? முஸ்லீம்களை யோசியுங்கள், சிந்தியுங்கள். நாங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றோம்? வர்த்தகம் செய்கின்றோம், தொழில் செய்கின்றோம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். ஆனா எங்களுடைய வகிபாகம் என்ன? எங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன? இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் முஸ்லீம்களுடைய வகிபாகம் என்ன? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அப்படி இருக்க முடியாது, அப்படி இருக்க முடியாது. ஒரு டிபெண்டனாக ஒரு சமூகத்தில் தங்கி நிற்கக்கூடிய சமூகமாக நாங்கள் வாழக்கூடாது. இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் எங்கள் மீது தங்கி நிற்க வேண்டும். அப்படித்தான் நாங்கள் இருந்திருக்கின்றோம். இந்த நாட்டினுடைய அரசர்கள், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிகள், இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரிமார்கள், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தின விழாவில் சொன்ன வரலாறுகள் இருக்கிறது. முஸ்லீம்கள் தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என்று சொன்னார்கள். ஆனா சொன்னது அண்டைக்கு, இன்றைக்கல்ல. இன்றைக்கு நாங்கள் எங்கிருக்கின்றோம்?
இன்றைக்கு நாங்கள் டிபெண்டன்ட், இன்றைக்கு நாங்கள் ஒரு தங்கி நிற்கக்கூடிய சமூகமாக மாறிவிட்டோமா என்பதை நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும். மிக வருத்தத்துடன் சொல்லுகின்றேன், சஹாபாக்கள் அப்படிப்பட்ட சமூகம் அல்ல. மதீனாவுக்கு போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு. மதீனாவுக்கு போன முஹாஜிரீன்கள், மக்காவுடைய சகோதரர்கள், சஹாபாக்கள் கையில ஒன்றுமே இல்லை, எதையுமே கொண்டு போகல, எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க, எதையுமே கொண்டு போக விட இல்லை. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மதீனா மக்கா முக்கர்ரமாவுடைய பணக்கார சஹாபி, பணக்கார சஹாபி. அவர் மதீனாவுக்கு போயிட்டு சேர்ந்தாரு, கையில ஒன்றும் இல்லை, ஜீரோவா போனாரு. ஒரு ஹீரோவாக இருந்தவர் ஜீரோவா போனார் மதீனாவுக்கு. மதீனாவுக்கு போனதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவ்வராவுடைய ஆக பெரிய பணக்கார சஹாபி அவர் யாரு? சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த சஅத் இப்னு ரபீஉடைய ஜனாசா உஹதுல நடக்குது. அப்பதான் அந்த அனந்த அனந்தர சொத்து எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும் என்ற ஆயத்தும் சஅத் இப்னு ரபீஅ வச்சு தான் அல்லாஹ் இறக்கி வைத்தான். அந்த சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் ரெண்டு பேரையும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு போட்டாங்க. சஅத் இப்னு ரபீக்கு சொன்னாங்க, நீ கொஞ்சம் முஆத் இப்னு ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப பார்த்துக்குங்கோன்னு சொல்லி, இவர் அவருடைய சகோதரர், இவர் அவருடைய சகோதரர் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினாங்க. அப்ப சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப பார்த்து சொன்னாங்க, நீ ஏண்ட சகோதரர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயால சொல்லிட்டாங்க, இது கண்களை ஒன்றும் இல்ல, எனக்கு ரெண்டு வீடு இருக்குது, ஒரு வீடு உனக்கு, ஒரு வீடு எனக்கு. என்ற சொத்து மதீனாவுல பெரிய ஈச்சப்பழ தோட்டங்கள் இருக்குது, அதுல அறவாசி உனக்கு, அறவாசி எனக்கு. எனக்கு ரெண்டு மனைவி இருக்கிறாங்க, நீ விரும்பினா நான் உண்ட தலாக்கு சொல்லுவேன், அவளை இத்தாவுடைய காலம் முடிஞ்சதுக்கு பிறகு நீ அவளை திருமணம் செய்துகோ என்று சொல்லி சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்துல் ரஹ்மான் அவுஃபுக்கு ஆஃபர் பண்ணினாங்க. பாருங்க எப்படி கொடை, ரெண்டரை வீதம் அல்ல, அறவாசி ஐம்பது வீதம். எனக்கு அறவாசி உங்களுக்கு, நீங்க என்ன சகோதரர். இவர் கொடுத்தாரு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் நபி உருவாக்கின சமூகம், இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டியெழுப்பின சமூகம். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? பாரக்கல்லாஹு லக்க ஃபீ மாலிக வ அஹ்லிக், உண்ட குடும்பத்திலையும் உண்ட செல்வத்திலையும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. துல்லனி அல சூக், எனக்கு பஜாரை மட்டும் காட்டித்தா, எனக்கு பஜாரை காட்டித்தா.
இவர் கொடுக்கிறதுக்கு உதாரணம், அவருடைய அவர் பத்தினித்தனத்துக்கு உதாரணம். அவர் சொன்னார், வானம் வானம் துல்லனி அல சூக், எனக்கு பஜார காட்டித்தா. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். துறை சார்ந்தவர்கள். இன்றைக்கு நாங்க யோசிக்கணும், எங்கட துறை சார்ந்தவர்கள் எங்க இருக்கிறாங்க, நாங்க எப்படிப்பட்ட மக்களாக வாழுகின்றோம். இது இரண்டாவது அம்சம். ஒன்று, ஆத்மீகத்தில் உச்சகட்டத்தை அடைந்திருந்தார்கள். இரண்டாவது, துறை சார்ந்த சமூகமாக சஹாபாக்கள் இருந்தார்கள். மூணாவது, சஹாபாக்கள்கிட்ட இருந்த இன்னும் ஒரு பெரிய ஒரு அம்சம் தான் சோசியல் கேபிட்டல். அவர்களிடம் இருந்த சமூக உணர்வு, சமூகத்தை பற்றி உள்ள அக்கறை, சமூகத்தை பற்றி உள்ள விழுமியங்கள், சமூகத்துக்கு என்ன செய்ய வேண்டும், என்ற சமூகத்தை எப்படி வாழ வைக்க வேண்டும், என்ற சமூகத்துக்கு மத்தியில் நாங்கள் எப்படி இறுக்கமாக இருக்க வேண்டும். ருஹமா உபைனஹும், ருஹமா உபைனஹும், அவர்களுக்கு மத்தியில் அவர்கள் எப்பயுமே இறக்க முடியவங்களாக இருப்பாங்க. யாரையும் யாருக்கும் காட்டிக் கொடுக்க மாட்டாங்க. ருஹமா உபைனஹும், எப்படிப்பட்டவங்க தெரியுமா? மற்றவர்களுடைய தவறுகளுக்கு அவர்கள் அவர்கள் காரணம் தேடுவாங்க. இதனால தான் இதை செஞ்சிருப்பாரு, இதனால தான் இது நடந்திருக்கும். ருஹமா உபைனஹும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நான் ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்களுக்கு மத்தியிலேயும் அந்த இரக்கம் இருக்கிறது எப்ப தெரியுமா? அனர்த்தங்கள் ஏற்பட்டு விட்டா மட்டும். நாட்டில் ஏதாவது ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு விட்டா முஸ்லீம்கள் சரியான இரக்கம், ஒத்தருக்கொத்தர் அன்பு காட்டுவாங்க, உதவி செய்வாங்க, அகதிகளாக வீட்டுக்குள் எடுப்பாங்க, பள்ளியை திறந்து கொடுப்பாங்க, ஸ்கூலை கொடுப்பாங்க, மதரசாவை கொடுப்பாங்க. ஏதாவது அனர்த்தம் நடந்து விட்டா என்னோட அன்பு பாசம் காட்டுவது அது உச்சகட்டத்தை அடைந்து விடும். ஆனா நல்ல நேரத்தில் ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டும், ஒரு சமூகத்தை வாழ வைக்க வேண்டும், ஒரு சமூகத்துடைய உணர்வுகளை பாலாக்காமல் பால்படுத்தாமல் அதை மதிக்க வேண்டும். இந்த விடயங்கள்ல நாங்க எங்க இருக்கின்றோம்? சோசியல் கேபிட்டல், சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கின்றோம்? நான் இன்னொருத்தன் கேட்கிறேன், நீங்க ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல கொஞ்சம் கையை வச்சு தனியா சிந்திங்கோ. அல்லாஹ் எனக்கு இவ்வளவெல்லாம் தந்திருக்கின்றான், எனக்கு ஏதாவது ஒரு வக்குவு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சிச்சுதா? நான் வக்குவு செஞ்சிருக்கிறேனா? காத்தாங்குடியில் இவ்வளவு பெரிய பள்ளி, எத்தனை பள்ளி இருக்குது? இது ரெண்டுக்கும் காணி பூமி நாங்க கொடுக்க இல்ல, எங்களுக்கு முன்னால வாழ்ந்தவங்க கொடுத்துட்டு போன காணியில நாங்க இன்றைக்கு தொழுது கொண்டிருக்கிறோம். எங்கட மையவாடி யாரு கொடுத்தது? எங்கட பாடசாலைகளுக்கு காணி பூமி யாரு கொடுத்தாங்க? எங்கட ஊர்ல இருக்கிற விளையாட்டு மைதானம் யாரு கொடுத்தது? எங்கட ஊருடைய அட்ரஸ், எங்க ஊருக்கு முகவரியாக இருக்கிற மதரசாவுக்கு காணி பூமி யாரு கொடுத்தாங்க?
சமூக பங்களிப்பு, எங்களுடைய சமூகத்துக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கின்றோம்? நாங்கள் உதவி செய்கிறோம், ஜகாத்து கொடுக்கிறோம், சந்தேகம் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். தர்மம் செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். நான் கேட்கிறேன், நீங்க எத்தனை வக்ஃபு செஞ்சிருக்கிறீங்க? உங்களோட வக்ஃபை எழுதி வைங்கோ. நான் சொல்ல வரல அரசாங்கத்துடைய பணத்தால செய்து விட்டு இங்கே பேரு போன்றதல்ல இது. உங்களோட பணத்தால, உங்களோட செல்வத்தால, வியாபாரிகளை உங்களுக்கு சொல்லுகின்றேன், உங்கள்கிட்ட இருக்கிற பணம், உலமாக்களை உங்களுக்கு சொல்லுகின்றேன், உங்களோட இருக்கிற செல்வாக்கு, இதை பயன்படுத்தி இதை பாவித்து எங்களுக்கு பிறகு வரக்கூடிய அனாதைகள், உலமாக்கள், விதவைகள், அங்கவீனர்கள், மாற்றுத்திறனாளிகள், படித்தவர்கள், சமூகத்துக்கு தேவையான வளவாளர்களை உருவாக்குவதற்கு, அதிகார கல்வி அதிகார கல்வி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தேவையான வளவாளர்களை உருவாக்குவதற்கு என்று சொல்லி எங்களுக்கு எம்மாத்திரமோ தேவைகள் இருக்கிறது. மனித வள அபிவிருத்தி செய்வதற்கு, மனித வளத்தை பெருக்குவதற்கு, மனித வளத்தை நெறிப்படுத்துவதற்கு, மனித வளத்தை உருவாக்குவதற்கு தேவையான இன்ஸ்டிடியூஷன்ஸ், நிர்வாகங்கள், நிறுவனங்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. எனவே அன்பாக சொல்லுகின்றேன், கிழக்கிலங்கையில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் இந்த நாட்டினுடைய முஸ்லீம்களுக்கு பெரும் சேவை செய்யக்கூடியவர்கள். ஏனென்றால் நாட்டில் இருக்கக்கூடிய மனித வள பற்றாக்குறையை ஓரளவு பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் கிழக்கு மாகாணத்து முஸ்லீம்கள் என்று சொல்லுவதே உங்களுக்கு இருக்கக்கூடிய பெருமிதம். அல்ஹம்துலில்லாஹ். இதை இன்னும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் இந்த மூணையும் செய்தார்கள். சமூக பங்களிப்பு, சொத்துக்களை வக்ஃபு செய்தார்கள். மதீனா முனவ்வராவில் இன்னும் இருக்கிறது, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய குடும்பம் செய்த வக்ஃப் இன்னும் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மூணு கேபிட்டலையும், ஆத்மீகம், துறை சார்ந்தவர்கள், சமூக பங்கேற்பு. ஆனா இன்றைக்கு ஆத்மீகம் இருந்தா நாங்க ஒதுங்கி போறத விரும்புறோம், தனிச்சு போறோம். நாங்க ஆத்மீகவாதிகள், நாங்க யாரோடையும் சேர மாட்டோம். அந்த நோய் வந்துடுது ஆத்மீகத்தை கூட்டிக் கொண்டா. துறை சார்ந்தவர்களாக மாறிட்டா ஒரு வகையான அரகன்ஸ் வந்துடுது, பெருமை. நாங்க யார்கிட்டையும் சேர மாட்டோம், நான் படிச்சவன், நான் துறை சார்ந்தவன், என்னிடத்துல பிஎச்டி இருக்குது, நான் நான் இதை செஞ்சவரு. அவருக்கு ஆத்மீகத்துல பஞ்சம், சோசியல்லையும் பஞ்சம், அவர் அதை வச்சு பெருமைப்படுவாரு. சில மக்கள்கிட்ட ஆத்மீகமும் இல்ல, துறை சார்ந்த இந்த துறையும் இல்ல, வெறுமனே சோசியாலஜி, சமூக பங்கேற்பு, சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும் என்ற உணர்வு இருக்குது. அவங்கள்ட்ட வரும் பிரபல்யம். எதை செஞ்சாலும் பிரபல்யமாக செய்யணும், எதை செஞ்சாலும் அல்லாவுக்காக வேண்டித்தான் செய்றாங்க, அதுக்கு எங்களுக்கு ஜட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஆனால் எப்படியோ சமூக வலைத்தளங்கள்ல வந்து விட வேண்டும், அதை நாங்க மார்க்கெட் பண்ண வேண்டும், அதை வச்சு நாங்க எங்களை வாழ வைக்க வேண்டும் என்ற உணர்வுக்கு வந்துடுவாங்க. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை படித்தா இது மூணையும் கண்டுகொள்ள முடியும். ஆத்மீகத்திலும் உதாரண புருஷர்கள், சமூக பங்கேற்பிலும் உதாரண புருஷர்கள், அதே போல துறை சார்ந்தவர்கள் சஹாபாக்கள், துறை சார்ந்தவர்கள் சஹாபாக்கள். அதுல பெண்களும் விதிவிலக்கில்ல. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா விதிவிலக்கில்ல. எப்படிப்பட்ட ஒரு ரோல் பிளே பண்ணி இருக்கிறார் சமூகத்துல. இவைகளை பற்றி எல்லாம் பேசுவதாக இருந்தா நீண்ட நேரங்கள் தேவைப்படும். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, மிக வினயமாக வேண்டிக் கொள்கின்றேன், இந்த துறை சார்ந்த சமூகத்தையும் ஆத்மீகத்தில் உச்சகட்டத்தை தொட்டிய சமூகத்தையும் சமூக பங்கேற்பில் முன்னுதாரண புருஷர்களையும் உருவாக்கி நல்ல ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக.